பதிவு செய்திருக்கிற 6 மாட்டின் உரிமையாளர்களை விழாமடைக்குவாங்க. சீட்டு கொடுக்கிறோம். வீரராகவபுரம் விஸ்வா இருக்கீங்களா? வீரராகவபுரம், மீண்டும் வீரராகவபுரம் இனியாஸ்ரீ. அண்ணே இந்த மைக்கை சரி பண்ணுங்கண்ணே. நாகமங்கலம் கவின், நாகமங்கலம்.
யாராவது எடுக்கிறேங்க. விஜயகுமார் மாதிரி தானேங்க.
இந்த பைக்கை சரி பண்ணுங்க. யாரு? பந்தய ஜாம்பவான் வீரப்ப நினைவாக நடத்தப்படுகிற இந்த பந்தய விழாவிற்கு சீட்டு குலுக்கல் நடைபெற்று அவருக்கு நினைவஞ்சலி செலுத்திருக்கிறது கிராமத்தார்கள், இளைஞர்கள், விரைந்திருக்கிற சாரதிகள் அனைவரும் இங்க விழாமடைக்குவாங்க. வீரராகவபுரம் விஸ்வா பிரிங்க. நம்பர் 3 மீண்டும் வீரராகவபுரம் இனியாஸ்ரீ ஹரி ஓட்டுமாடு. நம்பர் 2 நாகமங்கலம் கவின் விஜயகுமார் ஓட்டுமாடு. நாகமங்கலம். நம்பர் 4 கருப்பூர் வீரப்பன் நினைவாக கருப்பூர் முன்னாள் பந்தய ஜாம்பவான் மறைந்த வீரப்பன் நினைவாக. நம்பர் 5 மாதுளங்காவையில் ஆகாய காளி கம்பத்துப்பட்டி வடிவேலு ஓட்டுமாடு. நம்பர் 1 நாகமங்கலம் ஸ்ரீ முத்துமாரி அம்மன் துணை. நாகமங்கலம் ஸ்ரீ முத்துமாரி அம்மன் துணை. நம்பர் 6 சீட்டெடுக்கலாம், மாட்ட போட்டுங்க. அப்படியே வளைவுல தாண்டி நிப்பாட்டிக்கங்க.
உனக்கு அஞ்சா
இந்த இருசக்கர வாகனம் போறவங்க அப்படியே போய்க்கிறாங்க. தயவு செஞ்சு
கூட போறா இருக்க முடியாதா?
நடைபெற இருக்கிற பெரிய மாட்டுல ஒன்றல்ல இரண்டல்ல 6 மாடுகள். மச்சான் நீங்களும் ஒரு மாட்டை ஓட்டி ஓடியாடலாம்ல பின்னாடி. இரண்டல்ல 6 மாடுகள்.
அந்த பைக்கெல்லாம் முன்னாடி போயிருங்க. தயவு செஞ்சு இந்த பைக்கெல்லாம் முன்னாடி போயிருங்க. மாடு விட்டாச்சு போட்டும், மாடு விட்டாச்சு போட்டும்.
போட்டு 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 போட்டு. என்ன கூடியதானா?
தம்பிடா கவனமா வாங்க, கவனமா வாங்க.
கொஞ்சம் முன்னாடி முன்னாடி
முதலாவதாக நாகமங்கலம், இரண்டாவதாக வீரராகவபுரம், மீண்டும் மூன்றாவதாக வீரராகவபுரம்.
முன்னாடி அண்ணே, கொஞ்சம் முன்னாடி போயிருங்க அண்ணே. நீ ஓட்டுனே
போட்டுமா போட்டு. அண்ணே பைக் வாங்கனே, கார் போ, போய்க்க, லேசா போய்க்க, லேசா போய்க்க. மாடு கூட வருது,
அண்ணே, நீங்க போங்கண்ணே முன்னாடி.
போய்க்கங்கண்ணே, கார் போய்க்கங்கண்ணே. அண்ணே இந்த டூ வீலர் முன்னாடி வந்துருங்க. டூ வீலர் அப்படியே முன்னாடி வாங்க. வீடியோ வண்டியை தவிர டூ வீலர் முன்னாடி வந்துருங்க. கார் போட்டுமுனே, கார் போட்டுமுனே. முதலாவதாக நாகமங்கலம், இரண்டாவதாக வீரராகவபுரம், மூன்றாவதாக மாநிலங்காவை ஆகாய காளிதுணை.
தலைவா ஓரம் கட்ட முடிஞ்சா நல்லா ஓரம் கட்டி
உங்க பாப்போம், வீரராகவபுரம் விஜயகுமாரா, சூர்யாவா, கம்பத்துப்பட்டி வடிவேலா?
போங்க போங்க போங்க. போயிருங்க போயிருங்க போய். ஓகே போங்க, விடுங்க விடுங்க விடுங்க.
தற்பொழுது முதலாவதாக
அப்படியே போங்க.
சாரதிகள் உங்களுக்கு இடது பக்கம் மாடு திரும்பணும். உங்களுக்கு இடது பக்கம் மாடு திரும்பணும். கட்டுமாடு
ம் போங்க போங்க.
வீரராகவபுரத்தை சேர்ந்த விஜயகுமார் நடைபெறுகிற பெரிய மாத்திர வீரராகவபுரம் இனியாசி, மூன்றாவதாக நாகமங்கலம் கவின். அண்ணே அந்த பைக் எல்லாம் முன்னாடி வந்துருங்கண்ணே, அந்த பைக் எல்லாம் முன்னாடி வந்துருங்க.
போன போன போங்க.
நடைபெறுகிற பெரிய மாட்டில ஒன்றல்ல இரண்டல்ல 6 மாடுகள் வந்து கொண்டிருக்கிறது. தற்பொழுது முதலாவதாக வீரராக அந்த பைக்கு உங்களுக்கு என்னையா வேணும்? மாட்டை பார்த்தா தான் மாடு வந்து பிடிக்கும். அந்த பைக்கு உங்களுக்கு என்ன வேணும்? நடைபெறுகிற பெரிய மாட்டில ஒன்றல்ல இரண்டல்ல 6 மாடுகள் வந்து கொண்டிருக்கிறது. தற்பொழுது முதலாவதாக வீர ராகவபுரம் விஸ்வா, இரண்டாவதாக நாகமங்கலம் கவின், மூன்றாவதாக வீர ராகவபுரம் இனியாஸ்ரீ.
விடுங்க, இது போட்டோம், இது போட்டோம், இது போட்டோம்.
தற்பொழுது நான்காவதாக கருப்பூர் வீரப்பன் நினைவாக
மாடு போட்டோம், மாடு போட்டோம்.
தம்பியில அந்த சூர்யாவுக்கு பின்னாடி வர பைக் அப்படின்னு வந்துருங்க. வீடியோ வண்டியை தவிர லேசா குறைச்சிங்க, மாடு வரட்டும்.
போங்க, அப்படியே கொஞ்சம் தூரம் போங்க, கொஞ்சம் தூரம் போங்க.
முதலாவதாக வீர ராகவபுரம், இரண்டாவதாக நாகமங்கலம், தற்பொழுது மூன்றாவதாக வீர ராகவபுரம் இனியாஸ்ரீ. அப்படியே லேசா போய்க்கணும்.
விடுங்க விடுங்க, எதுவும் போகட்டும்.
மறைந்த முன்னாள் பந்தய ஜாம்பவான் வீரப்ப நினைவாக நடத்தப்படுகிற முதலாவது ஆண்டு கைப்புறா பந்தய விழா வந்து கொண்டிருக்கிறது.
போயிரு போயிரு கொடி வரலைங்களா?
தற்பொழுது முதலாவதாக வீர ராகவபுரம் விஸ்வா, அந்த மாட்டினை ஓட்டி வருகிற சாரதி வீர ராகவபுரத்தை சேர்ந்த சூர்யா.
அது வரட்டும் வரட்டும், இருங்க. ம், இந்த இதை மட்டும் லேசாக கட்டி.
தம்பியில அந்த இருசக்கர வாகனம் வந்துருங்க,
போங்க போங்க போங்க. ஐயோ,
வந்துருங்கப்பா.
ஏய் போங்க
நடைபெறுகிற பெரிய மாட்டில் ஒன்றல்ல இரண்டல்ல ஆறு மாடுகள் வந்து கொண்டிருக்கிறது.
போங்க போங்க போங்க.
தற்பொழுது முதலாவதாக வீர ராகவபுரம் மூன்றாவதாக வீர ராகவபுரம். அண்ணா நீங்க போய் இந்த பெட்ரோல் பங்க் கிட்ட போய் திருப்பிக்கிடுங்க, மாடு போயிட்டு வரட்டும். நடைபெறுகிற பெரிய மாட்டுல ஒன்றல்ல இரண்டல்ல ஆறு மாடுகள் வந்து கொண்டிருக்கிறது. முதல் மாடு தனியா, இரண்டாவது மாடு தனியா, மூணாவது மாடு தனியா, தனித்தனியா மாடு வருது. நடைபெறுகிற பெரிய மாட்டுல ஒன்றல்ல இரண்டல்ல ஆறு மாடுகள். இன்னொரு செட்டு பந்தயம் இருக்கு, எல்லாரும் நின்னுக்கிறீங்க. அடுத்த நடுமாட்டுல 13 மாடு பதிவா இருக்கு. இன்னொரு செட்டு பந்தயம் இருக்கு, எல்லாரும் நின்னுக்கிடுங்க. அண்ணா அப்படியே திருப்பி நிப்பாட்டிக்கங்க.
போட்டு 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 தலைவா. அப்படியே பாட்டுங்க.
என்னாச்சு? ம்.
முதல் கொடியெடுத்து முதலாவதாக வீரராகவபுரம் விஸ்வா. தற்பொழுது இரண்டாவதாக நாகமங்கலம் கவின். லேசா பிறகு மாடு வரட்டும். முதநாடு புதுக்கோட்டை மாவட்டம் அறந்தாங்கி தாலுகா வீரராகவபுரம் விஸ்வா. அந்த மாட்டினை ஓட்டி வருகிற சாரதி சூர்யா.
ஏ போனே
லேசா போய்க்கங்கனே. தற்பொழுது இரண்டாவதாக முதல் கொடியெடுத்து முதலாவதாக புதுக்கோட்டை மாவட்டம் அறந்தாங்கி தாலுகா வீரராகவபுரம் விஸ்வா.
அப்படியே முன்ன அந்த சென்டரில் போயிட்டே இருங்க, போயிட்டே இருங்க.
தற்பொழுது இரண்டாவதாக நாகமங்கலம் கவின்.
அண்ணா வண்டியை போச்சல, வண்டியை போச்சல.
லேசா போங்கனே, லேசா போய்க்கங்க, லேசா விளம்பரம் வந்து போய்க்கங்கனே. மாடு கூட. முதல் கொடியெடுத்து முதலாவதாக புதுக்கோட்டை மாவட்டம் அறந்தாங்கி தாலுகா வீரராகவபுரம் விஸ்வா. அந்த மாட்டினை ஓட்டி வருகிற சாரதி சூர்யா. தற்பொழுது இரண்டாவதாக புதுக்கோட்டை மாவட்டம் அறந்தாங்கி தாலுகா நாகமங்கலம் கவின். அந்த மாட்டினை ஓட்டி வருகிற சாரதி விஜயகுமார். நீண்ட நெடிய போராட்டம் வீரராகவபுரம் விஸ்வாவா நாகமங்கலம் கவினா எந்த பார்ப்போம். முதல் கொடியெடுத்து முதலாவதாக புதுக்கோட்டை மாவட்டம் அறந்தாங்கி தாலுகா வீரராகவபுரம் விஸ்வா. அந்த மாட்டினை ஓட்டி வருகிற சாரதி விஸ்வா.
லேசா போய்க்கங்க, கார் போய்க்கங்க, கார் போய்க்கங்க. முதல் கொடியெடுத்து முதலாவதாக புதுக்கோட்டை மாவட்டம் அறந்தாங்கி தாலுகா வீரராகவபுரம் விஸ்வா. அந்த மாட்டினை ஓட்டி வருகிற சாரதி சூர்யா. தற்பொழுது இரண்டாவதாக புதுக்கோட்டை மாவட்டம் அறந்தாங்கி தாலுகா நாகமங்கலம் கவின்.
போ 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 போ.
தற்பொழுது முதலாவதாக நாகமங்கலம், இரண்டாவதாக வீரராகவபுரம். முதலாவது புதுக்கோட்டை மாவட்டம் அறந்தாங்கி தாலுகா நாகமங்கலம் கவின். அந்த மாட்டினை ஓட்டி வருகிற சாரதி வீரராகவபுரத்தை சேர்ந்த விஜயகுமார். இன்னொரு செட்டு பந்தயம் இருக்கு, எல்லாரும் நின்னுக்கிடுங்க. புதுக்கோட்டை மாவட்டம் அறந்தாங்கி தாலுகா மறைந்த வீரப்ப நினைவாக நடத்தப்படுகிற முதலாவது ஆண்டு கைப்புறா பந்தய விழா வந்து கொண்டிருக்கிறது. 6 மாட்டுல 2 மாடு தனியா, முதல் மாடு தனியா, இரண்டாவது மாடு தனியா. போய்க்கங்க, லேசா போய்க்கங்க. முதமாடு புதுக்கோட்டை மாவட்டம் அறந்தாங்கி தாலுகா நாகமங்கலம் கவின். எங்க பார்த்தோம் கவினா சூர்யாவா? எங்க பார்த்தோம்? வீரத்தலைவர் அட்வான்ஸா ஏற்றி இறக்கிக்கங்க. மீண்டும் முதலாவதாக வீரராகவபுரம் விஸ்வா. முதல் கொடியெடுத்து முதலாவதாக வீரராகவபுரம் விஸ்வா. அந்த மாட்டினை ஓட்டி வருகிற சாரதி சூர்யா. தற்பொழுது இரண்டாவதாக நாகமங்கலம் கவின். அந்த மாட்டினை ஓட்டி வருகிற சாரதி வீரராகவபுரத்தை சேர்ந்த விஜயகுமார். விட்டது 6 மாடு, வர்றது 2 மாடு. முதமாடு புதுக்கோட்டை மாவட்டம் மணமேல்குடி தாலுகா வீரராகவபுரம் விஸ்வா. அந்த மாட்டினை ஓட்டி வருகிற சாரதி சூர்யா. தற்பொழுது இரண்டாவதாக புதுக்கோட்டை மாவட்டம் அறந்தாங்கி தாலுகா நாகமங்கலம் கவின்.
முன்னாடி மாடு
அந்த மாட்டினை ஓட்டி வருகிற சாரதி வீரராகவபுரத்தை சேர்ந்த விஜயகுமார்.
போய் போ போ. அப்படியே போங்க போங்க போங்க.
லேசா குறைச்சிக்கணும்.
போயிட்டே இருங்க, போயிட்டே இருங்க, போயிட்டே இருங்க.
முதல் கொடியெடுத்து முதலாவது கோடு முடிய போது ஓட்டிக்கங்க, கோடு முடிய போகுது. 100 மீட்டர் தான் இருக்கு, கோடு முடிய போகுது. லேசா போய்க்க. சூர்யாவா விஜயகுமாரா நாகமங்கலமா வீரராகவபுரமா? போய்க்கங்கண்ணே, லேசா போய்க்கங்கண்ணே. தாலுகா வீரராகவபுரம் விஸ்வா. தற்பொழுது இரண்டாவதாக நாகமங்கலம் கவின். கோடு முடிய போது எங்க பார்ப்போம்? கொடிக்கு 1 கிலோ பருத்தி விதை, கொடிக்கு 1 கிலோ பருத்தி விதை. சூர்யாவுக்கா வீரராகவபுரம் விஜயகுமாருக்கா? எங்க பார்ப்போம்? முதல் கொடியெடுத்து போட்டுதான் போய்க்க, காரு போய்க்க.
போட்டு போட்டு போட்டு. விடுங்க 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 விடுங்க.
கொடியை வாங்கிங்க, கொடியை கமிட்டி கூட பேக்கரியில டீ சாப்பிட்டு உட்காந்துக்கிட்ட மாதிரி இருக்கு.
எங்க அளவு சேர்த்து.